வணக்கம். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவளித்துக் கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. சப்ஸ்கிரைப் பண்ணி பார்த்து ஊக்கம் கொடுங்க. செய்திகள் பார்த்தீங்கன்னா, இந்தியா கூட்டணியில் பிளவு, மம்தா பானர்ஜி தனிச்சு போட்டியிட போகிறாங்க. அடுத்த பேரிடர் பேரிடி, ஆம் ஆத்மி வந்து தனிச்சு பதிமூணு சீட்டு வந்து பஞ்சாபில் தனிச்சு நிற்க போகிறாங்க அப்படின்னு இது ஒரு செய்தி. இந்தியா கூட்டணி உடைந்து விடும், அது நிற்காது அப்படிங்கிறது பிஜேபியோட எண்ணம், வலதுசாரிகளோட எண்ணம். உங்களுக்கு தெரியும், பிஜேபி தனியாக ஜெயிக்கணும், மோடியோடைய திறமை இல்லை ராமரை வைத்து ஜெயிக்கணும்னா இந்தியா கூட்டணி எப்படி போனாலும் கவலை இல்லை அப்படின்னு விட்டுருக்கலாம். ஆனால் முக்கிய நோக்கமே இந்தியா கூட்டணி உடையணும். உடைஞ்சிருச்சா அப்படின்னா எல்லாரும் எதிர்பார்க்குற மாதிரி, அதனால தான் இந்த வீடியோவை நம்ம பண்ணுறோம். எல்லாரும் எதிர்பார்க்குற மாதிரி எங்கே கூட்டணி உடைந்தது? இப்போ நம்ம பேசிகிட்டு இருக்க நேரம் அகிலேஷ் யாதவ் கட்சியில் இருக்கக்கூடிய ஒரு சொன்ன வார்த்தை, ஏற்கனவே உத்தவ் தாக்கரே நேற்றே சொல்லிட்டாரு. எப்படி இந்தியா கூட்டணி உடைஞ்சதுன்னு இவங்க சொல்கிறாங்கன்னு தெரில. இதை கொஞ்சம் புள்ளி விவரத்தோடு பேசினா சரியாக இருக்கும் அப்படிங்கிறனால தான் இந்த வீடியோவை நம்ம போடுறோம். ஏன்னா ராகுல் காந்தி பயணம் மேற்கொண்டுட்டு இருக்காரு, அங்கே அவர் பிரச்சனை, கோயிலுக்கு உள்ள விடலை, அவர் மேலே கேஸ் வேறு போட்டிருக்காங்க. இது ஒரு பக்கம். இது இந்தியா முழுக்க இருக்கக்கூடிய எல்லா நாளிதழ்களையும் எல்லா தொலைக்காட்சியிலையும் வந்திருக்குது. என்னென்னா, ராகுல் ராமர் வந்து கோயிலை வந்து மோடி திறக்கிறாரு, அன்னைக்குன்னு பார்த்து இவரை வந்து போ கோயிலுக்கு போகிறாரு, இவ்வளோ உள்ள இவர் ஒரு இந்து. அப்போ என்னன்னா, ராகுல் காந்தி போனால் எல்லா அட்டென்ஷனும் இங்கே போயிடும்னு அங்கே இருக்கக்கூடிய முதலமைச்சர் அசாம் முதலமைச்சர் பண்ணிட்டாரு அப்படின்னு தான் உண்மை. அது இப்படிப்பட்ட நிலைமையில நம்ம தொடர்ந்து நம்ம வீடியோவிலே சொல்லிட்டு இருந்தோம். நல்லா யோசனை பாருங்க, மக் மேற்கு வங்காளத்தை பொறுத்த வரைக்கும் மம்தா பானர்ஜி தனியாக நின்னா தான் அவங்களுக்கு நல்லது. காங்கிரஸ் இடதுசாரிகளோட கூட்டணியில் இருந்தால் பிஜேபிக்கு தான் நல்லது. ஏன்னா நம்ம தொடர்ந்து சொல்லிட்டு இருந்தோம், அங்கே இருக்கக்கூடிய நிலவரம், கள நிலவரமே தெரியாமல் சில பேர் பேசுகிறாங்க. இவங்கெல்லாம் கொல்கத்தா போயிருக்காங்களா, அங்கே போய் என்ன பண்ணாங்க? உங்களுக்கு இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா கொல்கத்தாவில் sector one, sector three, sector four, sector ஃபைவ்னு இருக்கும். இதில் செக்டார் ஃபைவ் செக்டார் ஃபோருக்குலாம் நீங்கள் போனீங்கன்னா ரொம்ப தெளிவாக அங்கே இருக்கக்கூடிய அங்கே வந்து அந்த இதை ஓட்டுவாங்க, அந்த எப்படி சொல்கிறது, அந்த ரிக்ஷா மாதிரி ஒன்று இருக்கும், அதை ஓட்டுவாங்க. அவங்ககிட்டலாம் நீங்கள் கேட்டிங்கன்னா அவங்கெல்லாம் கம்யூனிஸ்ட்டு. ஆனால் அவங்கக்கிட்ட போய் கேட்டிங்கன்னா மம்தா பானர்ஜி காங்கிரஸ் கம்யூனிஸ்ட் ஒன்றா நின்றுச்சுன்னா கம்யூனிஸ்ட் ஓட்டு போட மாட்டாங்க, பிஜேபிக்கு போட்டுருவாங்க. ஏன்னா மம்தா பானர்ஜி நேரடி எதிரி. நம்ம தொடர்ந்து போன தடவையே சொன்னோம், நம்ம வீடியோ பழைய வீடியோ பாருங்கள். நீங்கள் மேற்கு வங்காளத்தை பொறுத்த வரைக்கும் கள நிலவரம் தெரியாமல் பேசக்கூடாது. கள நிலவரம் என்பது மம்தா பானர்ஜி தனியாக தான் நிற்கணும். மம்தா பானர்ஜிக்கு தெரியும், இது காங்கிரஸுக்கு தெரியும். இன்னொன்று, அண்மையில் நடந்த ஒரு இடைத்தேர்தல் நடந்தது, மம்தா பானர்ஜி ஜெயிச்சாங்க. அப்போ காங்கிரஸ் கம்யூனிஸ்ட்லாம் ஆதரவு கொடுக்கலையே. இன்னைக்கு அங்கே உள்ள நிலைமை என்ன? கம்யூனிஸ்டை விட அதிக கம்யூனிஸ்டாக மம்தா பானர்ஜி இருக்காங்க. அதுதான் பிரச்சனை. என்ன இன்னும் குறிப்பாக சொல்லணும்னா, மம்தா பானர்ஜிக்கும் கம்யூனிஸ்டுக்கும் பெருசாக வந்து அவங்க ரெண்டு பேரும் வலதுசாரி எதுக்குறாங்க. என்ன விஷயம்னா, இவங்க ரொம்ப வேகமாக எப்படி சொல்கிறதுனா, மம்தா பானர்ஜி அப்படிங்கிறவர் ஒரு ஃபேஸ், புத்ததேவ பட்டாச்சாரியா, ஜோதி பாசு இவர்கள் வழியில் வந்த கம்யூனிஸ்டுகள் இன்னைக்கு நிலைமை பார்த்தீங்கன்னா ரொம்ப சதவீதத்துக்கு கீழே வந்துட்டாங்க.
கம்யூனிஸ்ட் வலதுசாரி அப்படி இருந்த மோதல் முதல்ல. இப்போ என்ன ஆயிடுச்சுன்னா மம்தா பானர்ஜி பிஜேபி அந்த மோதல் ஆயிடுச்சு. காங்கிரஸும் இதுவும் நிலைமைய சரியில்லை. இந்த கள நிலவரத்தை மம்தா பானர்ஜியும் புரிஞ்சுல, காங்கிரஸுக்கும் தெரியும். ஏன்னா காங்கிரஸுக்கு என்ன ரெண்டு சீட்டு கொடுப்பாங்க, அதுக்கு அவங்க சீட்டே வாங்காமல் நிற்கலாம். இன்றைக்கி அதுதான் நிலைமை. அப்படிப்பட்ட சூழ்நிலையில் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி காங்கிரஸில் இருக்கவர் வந்து ஒரு எம்எல்ஏ போய் இதில் சேர்றார், முக்கியமான பொறுப்பில் இருக்கக்கூடியவர் மம்தா கட்சியில் சேர்றார். தொடர்ந்து எல்லாரும் சொல்கிறது தான், மம்தா பானர்ஜியை பொறுத்த வரைக்கும் வேக வேகமாக முடிவெடுப்பார், இன்னொன்று உணர்ச்சிவசப்பட்டு முடிவெடுப்பார். அவர்கள் இந்தியா கூட்டணியில் ஏதாவது ஒரு தலைமையோ ஒருங்கிணைப்பாளரோ இருந்தால் இந்தியா கூட்டணி வேலைக்கு ஆகாதுன்னு நம்ம முதல்லயே சொன்னோம். ஏன்னா மம்தா பானர்ஜியோட ரெக்கார்டு அது. மம்தா பானர்ஜி போனதுனால என்ன இழப்பு? மம்தா பானர்ஜிக்கு மேற்கு வங்காளத்தை விட்டால் எங்கெங்க ஆதரவு? இன்னும் குறிப்பாக இன்னொன்று சொல்கிறாங்க அவங்க, மோடியை வீழ்த்துவதாங்க லட்சியம். அதாவது மேலே மோடி வந்தாலும் சரி ராகுல் வந்தாலும் சரி, யாருக்கு பெருமை? இப்போ மோடியும் ராகுலும் ஒரே எண்ணிக்கையில் இருந்தாங்கன்னா ராகுலுக்கு கொடுத்துட்டு போகிறாங்க இவங்க ஆதரவு, அதான் நிலவரம். இவங்க என்ன மோடி வாழ்க்கைன்னா சொல்ல போகிறாங்க? இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் மம்தா பானர்ஜி போனதுனால இந்தியா கூட்டணி போச்சுங்கிற வாதம் அடிப்படை ஆதாரம் இல்லாமல், அது மேட்டரே தெரியாதவங்க பேசுகிறது. மத்திய பிரதேசம், ராஜஸ்தான், இப்போ தேர்தல் நடந்த சத்தீஸ்கர், உத்தரப்பிரதேசம், பீகார், தமிழ்நாடு, இங்கே தமிழ்நாடுலாம் தெரியும் உங்களுக்கு. அந்த அங்கெல்லாம் எங்கே மம்தா பானர்ஜி கட்சி இருக்குது, எத்தனை சதவீதம் இருக்குது? ஏங்க மத்திய பிரதேசத்துலேயே இதில் இவர் நம்ம கமல்நாத்தில் சீ ஒரு ஆறு சீட்டு கேட்டார் இவர் நம்ம அகிலேஷ், கொடுக்கல, அதனால் தோத்துருச்சு அப்படின்லாம் சொல்கிறாங்க. நீங்கள் கணக்கெல்லாம் கூட்டி கழித்து பார்த்தீங்கன்னா மொத்தமே ஆறு தொகுதியில் தான் உத்தரப்பிரதேசத்தில் நம்ம அகிலேஷ்க்கு ஆதரவு. அது உத்தரப்பிரதேசங்கிறோம், மத்திய பிரதேசத்தில் என்ன ஒரு இம்பேக்ட் வரும், எப்போ இம்பேக்ட் வரும்னா காங்கிரஸ் வலுவாக இருக்கக்கூடிய தொகுதிகள் அந்த இடத்துல இந்தியா கூட்டணியில் இருக்கக்கூடிய கட்சிகளுக்கு பெருசாக ஒரு கேடர்ஸோ வாக்கு சதவீதமோ இருக்காது. மத்திய பிரதேசம், ராஜஸ்தான், சத்தீஸ்கர் இந்த மாநிலங்கள்லாம் பார்த்தீங்கன்னா, குஜராத் கூட சொல்லலாம், குஜராத்துக்கு ஆம் ஆத்மிக்கே கம்மி தான். அங்கெல்லாம் நேரடி போட்டி காங்கிரஸ் தான். இப்போ திடீர்னு இப்போ இப்போ நம்ம பேசிகிட்டு இருக்க நேரம் அகிலேஷ் யாதவ் கட்சியை சேர்ந்த முன்னணியில் இருக்க ஒருத்தர் சொல்கிறாரு, கண்டிப்பாக காங்கிரஸ் அம்பேத்கர் பேரன் இவர்களோடு தான் நிற்கிறோம், லோக் ஜன லோக் ஜ லோக் கட்சி அஜித் சிங்கோட பையன், அவங்க தான் எங்கள் கூட்டணியில் இருக்காங்க, இது வந்து எங்கள் நாங்கள் வந்து காங்கிரஸோட நல்லுறவோடு இருக்கிறோம். ஏன் இதை சொல்கிறாங்கன்னா கமல்நாத் அவங்கள மதிக்கலை, அந்த கோபம் இருந்தது. அதற்கேற்ற மாதிரி காங்கிரஸ் ரொம்ப தெளிவாக கமல்நாத்தை அந்த குழுவிலேருந்து தூக்கிட்டாங்க கொஞ்ச நாளைக்கு முன்னாடி. அப்போவே அகிலேஷ் யாதவுக்கு பரவாயில்ல பணவுக்கு மரியாதை கொடுக்குறாங்க, ஏன்னா காங்கிரஸ் வந்து பெரிய மனப்பான்மையோடு இருக்குது. இதெல்லாம் சொல்கிறவங்க யாருன்னா காங்கிரஸ் வரக்கூடாதுன்னு இருக்காங்க. காங்கிரஸில் பிரச்சனை இருக்கான்னா கண்டிப்பாக இருக்குது, இல்லாமலாம் இல்லை. ஏங்க கட்சின்னு இருந்தால் பிரச்சனை இருக்க தான் செய்யும். ஒரே இதில் எப்படி இருப்பாங்க? இன்றைக்கி இருக்கக்கூடிய நிலைமையில் ராகுல் காந்தியை முன்னிறுத்துவது மம்தா பானர்ஜி விரும்பலை, கெஜ்ரிவாலும் விரும்பலை. ஏன்னா அவங்களுக்கு என்னென்னா ராகுல் காந்தி வந்துட்டாருன்னா அப்புறம் வீழ்த்துவது கடினம். ஒன்றும் இல்லை, இங்கே இருக்கக்கூடிய நிலைமை தான். அதிமுக இருக்கும்போது சசிகலா வந்துட்டு அதிமுக கைப்பற்றிடுவாங்கன்னு மோடி அவங்கள தூக்கிட்டு எடப்பாடி வச்சார். யாராவது தெரிஞ்ச உண்மை தானே. அதே பாணி தான் இன்னைக்கு மம்தா பானர்ஜி மேற்கு வங்காளத்தில் இருக்கக்கூடிய தொகுதிகளில் போன தடவை பிஜேபி வாங்கின ஓட்டு இந்த தடவை வாங்காதுங்கிறது தான் இப்போ இருக்க நிலவரம். மம்தா பானர்ஜி, காங்கிரஸ், கம்யூனிஸ்ட் ஒரு பக்கமும் மோடி ஒரு பக்கம் நின்றால் மோடி பெரிய அளவுக்கு அறுவடை பண்ணுவாருங்கிறதா ஏபிபி ஆனந்தோடைய கருத்து கணிப்பு. இது நிறைய பேர் பார்த்து, ஏன்னா ஏபிபி ஆனந்த் தான் ஃபஸ்ட்டு யாருக்கும் நடுநிலையாக ஓரளவுக்கு பண்ணுவாங்க. அவங்களே இந்த ஜல்சான்னு ஒரு பேப்பர் வேறு வச்சுருக்காங்க, அதில் இருக்க தலையங்கமே தான். ரொம்ப நுட்பமாக பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக பிஜேபியோட எண்ணம் என்னென்னா இவங்க மூணு பேரையும் ஒன்றா நிற்க வைக்கணும். ஒன்றா நிற்க வச்சா மம்தா பானர்ஜி மிக மிக மோசம் அப்படின்னு சொல்கிற கம்யூனிஸ்ட்டு, இப்பையும் சொல்லிகிட்டு இருக்க கம்யூனிஸ்ட்டு, காங்கிரஸ் ரெண்டு மூணு பேர் ஒரே கூட்டணிக்கு வந்தால் எப்படி இந்த தொண்டர்கள் மம்தா பானர்ஜிக்கு வாக்களிப்பாங்க? இது கூட பேசிக் தெரியல. இங்கே யாராவது திமுக இருக்க கூட்டணி கட்சி விடுதலை சிறுத்தைகளோ இல்லை கம்யூனிஸ்டோ காங்கிரஸோ திமுக கவர்மெண்ட் மோசம் ஊழல் கட்சின்னு சொல்கிறாங்களா? சொல்லியே. இங்கே இந்த கூட்டணி ஒர்க் அவுட் ஆகுங்க, அங்கே ஒர்க் அவுட் ஆகாதுங்க. இது தெரியாமல் நிறைய பேர் இந்தியா கூட்டணி உடஞ்சி போச்சு, இந்தியா கூட்டணி உடஞ்சி போச்சு, போச்சு, அவ்வளோதான் முடிந்தது. நாங்கள் சொன்னோம் இல்லைங்க, ஏழு எட்டு பேர் சேர்ந்தாலும் அது வேலைக்கே ஆகாதுங்க. இப்போ இந்த புள்ளி வரும், அடுத்த புள்ளி வரும். இது நம்ம வந்து மேற்கு வங்காளம். அடுத்து மோகன் பகவத் சொல்கிறார், மா மோகன் மான்சிங் நம்ம பஞ்சாப் முதலமைச்சர், அவர் என்ன சொல்கிறாரு? பதிமூணு தொகுதிகளிலும் நாங்கள் நிற்போம் அப்படின்னு சொல்கிறார். ரைட். போன தடவை போன நாடாளுமன்ற தேர்தலில் யார் ஜெயிச்சா? பிஜேபி மூணாவது இடம் தான் அங்கே. பிஜேபி அங்கே அங்கே வந்து ஒரு ஃபேக்டரே பெருசாக இல்லை. ஒருவேளை ஆம் ஆத்மியும் காங்கிரஸும் ரெண்டு பேரும் ஒன்றா சேர்ந்து நின்னா இவங்க என்ன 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 பேசுவாங்க? இந்தியா கூட்டணிக்கு வாக்களிங்க. அவங்க என்ன அங்கே என்ன சொல்லுவாங்க? பாருக்களை இந்துக்களின் விரோதி இந்த ரெண்டு பேரும் அப்படின்னு இது பிஜேபி சொல்லுவாங்க. இன்னும் குறிப்பாக நாங்கள் சொன்னோம்ல ரெண்டு பேருக்கும் ஒரு மறைமுக உறவு இருக்குன்னு பார்த்தீங்களா? சட்டமன்ற தேர்தலில் ரெண்டு பேரும் அடிச்சுக்கிட்டாங்க, நாடாளுமன்ற தேர்தலில் ரெண்டு பேரும் ஒன்றா இருந்து எங்களை அடிக்கிறாங்க அப்படின்னா அரசாங்கத்தினுடைய மொத்த எதிர்ப்பு ஓட்டும் பிஜேபிக்கு வந்துடும். இப்போ அங்கே இருக்கக்கூடிய நிலவரம் என்ன? பஞ்சாப் மு அங்கே காங்கிரஸ் ஆம் ஆத்மி ரெண்டும் கா காங்கிரஸ் அடிச்சுக்கிட்டு ஆம் ஆத்மி ஜெயிக்குது. அங்கே இருக்கக்கூடிய பிளேயர் சித்து மாதிரி ஆளுங்க அவங்க ஏற்கனவே சொல்லிட்டாங்க. ஏன்னா காங்கிரஸில் இருக்கக்கூடியவர் தான் வேகமாக போய் முதலமைச்சர் தான் வேகமாக தாவி பிஜேபிக்கு போயிட்டார். அங்கே அங்கே போய் அட்ரஸ் இல்லாமல் ஆயிட்டார். தேவையில்லாமல் ஒரு மாநிலத்தில் பிஜேபியை ஏன் வளர்க்க வேண்டும்? இப்போ பதிமூணு சீட்டு ஆம் ஆத்மி நிற்கிது, காங்கிரஸ் நிற்கிது, ஜெயிக்க போகிறது இந்த ரெண்டு கட்சி தான். அப்படிங்கும்போது எதுக்கு பிஜேபிக்கு நம்ம வாய்ப்பு கொடுக்கணும்? இப்போ ரெண்டு பேரும் சேர்ந்து நின்னா தானே எதிர்ப்பு போட்டு போவோம். இவர் அவங்கள திட்டம், அவங்க இவங்கள திட்டம். எல்லாருக்கும் புரியாத ஒரு விஷயங்க, இந்தியா முழுக்க மக்கள் எப்படி வாக்களிக்கிறாங்க?
இப்போ மேற்கு வங்காளத்தில் மம்தா பானர்ஜி தனிச்சு நிற்கிறேன்னாங்களா, அவங்களுக்கு தெரியாதா? மோடியா ராகுலான்னு வரும்போது நம்ம காணா போயிடுவோன்னு தெரியாதா? காணா போக மாட்டாங்க. ஏன்னா அந்தந்த மாநிலத்து மக்கள் அவர்களுக்கு பிடித்த கட்சிக்கு தான் வாக்களிப்பாங்க. இப்போ இங்கே இருக்கக்கூடிய திமுகவில் இருக்க ஒருத்தர் திமுகவுக்கு ஓட்டு போடுவாரா, இல்லை ஸ்டாலின் தான் பிரதமர் ஆகலையே, நம்ம எதுக்கு வந்து ரெண்டு பேருக்கு ஓட்டு போடணும், ஸ்டாலினுக்கு ஓட்டு போட வேணாம், நம்ம வந்து மோடிக்கோ ராகுலுக்கோ போடணும்னு நினைப்பாங்களா? இது அடிப்படை புரிதல் இல்லாமல் சில பேர் பேசுகிறாங்க. அதனால் இன்னைக்கு பிரதம வேட்பாளரை பார்த்து கண்டிப்பாக தமிழ்நாட்டில் யாரும் வாக்களிக்க மாட்டாங்க. எடப்பாடி என்ன சொல்கிறார், ரெண்டு பேரும் வேணாம் எனக்கு ஓட்டு போடுங்கன்னு. அதிமுக கேட்டார் அவருக்கு தானே ஓட்டு போடுவாங்க, மோடிக்கோ ராகுலுக்கோ ஓட்டு போட்டுருவாங்களா? இது ஒரு பக்கம். இப்போ மேற்கு வங்காளம் முடிஞ்சு அடுத்து நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி பஞ்சாப், பஞ்சாபில் பதிமூணு சீட் நிற்க போகிறாங்க. டெல்லிலையும் அதே மாதிரி தான். டெல்லியில் போட்டியே பிஜேபி, காங்கிரஸ், ஆம் ஆத்மி மூணு பார்ப்போம், ஏழு சீட்டு போகிற வரைக்கும் அடித்து பார்ப்போம். நம்மை பொறுத்தவரையில் அங்கே டெல்லியை பொறுத்த வரைக்கும் ஓரளவுக்கு கெஜ்ரிவால் ஸ்கோர் பண்ணுவார், ஏன்னா அவர் அந்த அளவுக்கு நல்லா பண்ணியிருக்கார். ஆனால் பஞ்சாபை பொறுத்த வரைக்கும் தேவையில்லாமல் ஆம் ஆத்மி ரிஸ்க் எடுக்கிறாங்கன்னு தான் நம்ம நினைக்கிறோம். ஏன்னா அங்கே இருக்கக்கூடிய கள நிலவரம் என்னென்னா, ரைட்டுங்க ஓகேங்க, இருந்தாலும் காங்கிரஸ் பெரிய கட்சி அப்படிங்கும்போது மக்கள் மோடியுடைய எதிர்ப்பை ஆம் ஆத்மியை விட அதிகமாக எப்படி சொல்கிறது வெளிக்கொண்டு வருவது ராகுல் அப்படின்னு மக்கள் நினைக்கிறாங்க. இந்த முந்நூற்றி எழுபது சட்டப்பிரிவில் கெஜ்ரிவால் கூட கொஞ்சம் சப்போர்ட் பண்ணார். அதற்கு பிறகு அவருக்கே பிரச்சனை, மாநில உரிமைக்கே பிரச்சனை வரும்போது காங்கிரஸ் சப்போர்ட் பண்ணுது. தொடர்ந்து நம்ம தொடர்ந்து சொல்லிட்டு இருக்க மாதிரி இந்தியா முழுக்க பிஜேபியை காலி பண்ணக்கூடிய ஒரே கட்சி காங்கிரஸ் தான். நீங்கள் பிடிக்குதோ இல்லையோ, நம்ம ஏன் இப்படி சொல்கிறோம்னா, ஜனநாயகத்தில் ஒரு ஒரு மோடி மாதிரி இருந்தாருன்னா இன்னொருத்தர் இருக்கணுங்க. சும்மா எல்லாமே மோடியே வந்துக்கிட்டு இருந்தா அது என்ன மன்னராட்சியா? அது இந்த தடவைலாம் ஜெயிச்சா மன்னராட்சி தான். அதனால் அந்த பயம்லாம் இயற்கை கண்டிப்பாக ஒரு வேலையை காட்டுன்னு நம்ம நினைக்கிறோம். கண்டிப்பாக. ஏன்னா உலகத்தில் எவ்வளோ சர்வாதிகாரிலாம் தோற்று போயிட்டாங்க. ஒரு சர்வாதிகாரி ஏன் சொல்கிறேன்னா, உண்மையிலேயே இவங்க சர்வாதிகாரி மாதிரி தான் பண்ணிட்டு இருக்காங்க, எல்லா துறையும் கை வைக்கிறாங்க. இப்போ இன்னொன்று சொல்கிற மாதிரி இது டெல்லி, பஞ்சாப். இதனால் இதனால் காங்கிரஸுக்கு என்ன ஒரு இழப்பு? பதிமூணு ப்ளஸ் ஏழு இருபது சீட்டுங்க. மேற்கு வங்காளத்தில் மம்தா பானர்ஜி. இந்த இருபது சீட்டில் காங்கிரஸ் நம்ம இவர் ஆம் ஆத்மி ரெண்டில் ஏதோ ஒன்று தான் ஜெயிக்க போகுது. அப்போ இந்த ரெண்டு கட்சிகளும் ஒன்றா சேர்ந்தால் பிஜேபிக்கு கெயின் போது ஏன் ரெண்டு பேரும் வந்து தனித்தனியாக நின்னா தான் நல்லது? இந்த அடிப்படை விஷயம் கூட புரியாமல் நிறைய பேர் ஆம் ஆத்மி போயிடுச்சு. ஆம் ஆத்மியில் என்ன சொல்லியிருக்காங்க? இந்தியா கூட்டணியில் இருக்கிறோம். ஏன் வந்து மம்தா பானர்ஜி சொல்கிறாங்க இந்தியா கூட்டணியில் இருக்கிறோன்னு? சரி, உங்களுடைய பிளான் என்ன? இப்போ என்ன ஆகும்? நம்ம தொடர்ந்து சொன்னோம். இந்த எல்லா தலைவர்களும் உத்தரப்பிரதேசம், மத்திய பிரதேசம், ராஜஸ்தான், சத்தீஸ்கர், இது குஜராத், இங்கெல்லாம் போயிட்டு தமிழகம் எல்லா இடத்துலையும் போயிட்டு என்ன சொல்லுவாங்கன்னா, பாருங்க மோடின்னு ஒருத்தர் இருக்கார், அவர் வரக்கூடாது, அதுக்கு நீங்கள் ஆதரவு கொடுங்க. இந்தியா கூட்டணியில் நாங்கள் இருக்கிறோம், அந்தந்த மாநிலத்தில் அவங்கவுங்க பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ காங்கிரஸுக்கு மறுபடியும் நம்ம சொல்கிற மாதிரி காங்கிரஸோட இலக்கு என்னங்க? உத்தரப்பிரதேசம் தானேங்க. அகிலேஷ் யாதவ் கட்சி என்ன சொல்லுது? ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க, நாங்களாம் சுமூகமாக இருக்கோங்க, அவங்களோட தான் மெயின்டைன் ஆகும். ஏன்னா மாயாவதி ரொம்ப தெளிவாக காய் நவுத்துறாங்க, தனிச்சு நிற்கிறாங்க. அந்த தனிச்சு நிற்கிறது எதுக்குன்னா, யோகி ஆதித்யநாத் இந்த மக்கள் விரோத செயல், தலித் மக்களுடைய புறக்கணிப்பு, இதெல்லாம் ஜாதி வாரி கணக்கெடுப்பு, இதுக்கெல்லாம் தலித் மக்கள் எல்லாம் வந்து மாயாவதிக்கு ஓட்டு போட்டுருவாங்க. எது அந்த பக்கம் போக வேண்டியது. அப்போ ஈஸியாக இவர் ஜெயிப்பார். யார்? யோகி ஜெயிப்பார். இதே மாதிரி தான் ஓவைசி அசாருதீன் பண்ணிட்டு இருப்பார். ஓவைசி அசாருதீன் பிஜேபியோட பி டீம் தான். இந்தியா முழுக்க இப்போ பாருங்க, தெலுங்கானாவில் கூட அவர் வந்து வேட்பாளரை நிற்க வச்சார். அதனால் ஜூப்ளி ஹில்ஸில் அசாருதீன் தோற்று போனார். ஜூப்ளி ஹில்ஸில் காங்கிரஸ் வேட்பாளர் அசாருதீன் ஜெயிக்கிறவரை வேணும்னே இவர் ஒரு கேண்டிடேட் போட்டு தோக்கடிச்சார். இதில் என்ன நடக்குது? உத்தரப்பிரதேசத்தில் ஓவைசி அசாருதீன் வேட்பாளரை போடுவார். இஸ்லாமிய வாக்குகளை எல்லாம் அவர் வாங்கிடுவார். அந்த வாக்குகள்லாம் காங்கிரஸுக்கும் அகிலேஷ்க்கும் போகக்கூடிய வாக்குகள். ஈஸியாக பிஜேபி ஜெயிப்பார். ஆனால் வெளியில் பேசுகிறது என்னென்னா, நாங்கள் திருக்குரானை படிக்கிறோம் அல்லாஹ் அப்படின்லாம் பேசுவார். இப்போ கூட பார்த்தீங்கன்னா அவருக்கு இசட் பிளஸ் பாதுகாப்பு யார் கொடுத்தது? அமித்ஷா தானே கொடுத்தது. எல்லாம் வெளி வேஷம், மக்களுக்கும் தெரியும். தமிழ்நாட்டில் ஓவைசி எடுபடுதா? அதனால் இன்றைக்கி அவர் அந்த ரேஞ்சு. பீகாரில் நிதிஷ்குமார், தேஜஸ்வி யாதவ் காங்கிரஸுக்கு சீட்டு கொடுக்குறாங்க, அங்கே இந்தியா கூட்டணி இருக்குது. அதே மாதிரி மகாராஷ்டிராவில் இருக்குது உத்தவ் தாக்கரே. நீங்கள் தென்னிந்தியா, அதாவது வட இந்தியான்னு பார்த்தீங்கன்னா பிரபலமான முகங்கள், இந்தியாவே அறியப்படுகிற முகங்கள்லாம் யார்? சரத்பவார், அவருக்குன்னு ஒரு மரியாதை இருக்குது, ரொம்ப நாளாக இருக்கார். அடுத்து யார்? நிதிஷ்குமார், நல்லா பண்ணுவாருங்க ஆட்சி. அப்புறம் லாலு பிரசாத்துடைய பையன் யாதவர்கள் மத்தியில் பெருமளவுக்கு அவருக்கு ஆதரவு இருக்குது. உத்தவ் தாக்கரே இந்த நான் இந்து இந்துன்னு மோடியே சொன்னாலும் உத்தவ் தாக்கரே வந்து சொல்கிறாருல, நானும் இந்து தாங்கன்னு சொல்கிறத மக்கள் ஏற்றுக்குவாங்க. ஏன்னா அது ஒரு பெரிய ஒரு ஃபாலோவர்ஸ் உள்ள ஒரு கட்சி. இன்னொன்று இந்துக்களுக்கு அத்தாரிட்டிம்பாங்களா, அந்த மாதிரியான கட்சி. இதில் மம்தா பானர்ஜியால் காங்கிரஸுக்கு என்ன லாபம்? ஒரு அந்த ஒரே ஒரு ஸ்டேட்டில் தான் லாபம். கெஜ்ரிவாலால் லாபம், அதில் மறுக்க முடியாது. எப்படி லாபம்? கெஜ்ரிவால் குஜராத்லேயும் வாக்கு இருக்குது, மத்திய பிரதேசம், ராஜஸ்தான், சத்தீஸ்கர், இங்கெங்கெல்லாம் அவர் வந்து ஜெயிக்க மாட்டார். ஆனால் பரவாயில்லப்பா, ஊழலுக்கு எதிராக ஒருத்தர் வந்து காங்கிரஸுக்கு சப்போர்ட் பண்ணுறாரு போது இமேஜ் கூடும். அதை தாங்க இவர் சொல்லியிருக்காரு. இன்றைக்கி என்னங்க சொல்லியிருக்காரு? படிக்காமையே பேசுகிறாங்க நிறைய பேர். பஞ்சாப் முதலமைச்சர் என்ன சொல்லியிருக்காரு? இந்தியா கூட்டணியில் இருக்கிறோம். ஏன் இந்தியா கூட்டணி இல்லைன்னு சொல்ல வேண்டியதானே? இந்தியா கூட்டணி இருக்கிறோம் ஏன்னு சொன்னது? வேற ஒரு விளையாட்டு போயிட்டு இருக்குது. ஈடியை வச்சு கெஜ்ரிவாலை மிரட்டுறோம், அமைதியாக நீங்கள் பிரிச்சுட்டு காங்கிரஸ் இந்தியா கூட்டணி மோசம் அப்படின்னு சொல்லிட்டு வெளில வாங்க, வெளில வந்தால் இந்த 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 ஈடியை விட்டுறோம், அதுதானே பேரம். கெஜ்ரிவாலுக்கு தெரியும், ஏற்கனவே பிஜேபியை சப்போர்ட் பண்ணி எந்த நிலைமையில் இருக்காரு தெரியும். இப்போ பண்ணால் கட்சியே போயிடும் அவருக்கு தெரியும். அவர் ரொம்ப தெளிவாக தான் இருக்கார். ஏற்கனவே சஞ்சய் சிங் உள்ளே இருக்கார், மணிஷ் சிசோடியா உள்ளே இருக்கார். இவர் எந்த நேரத்தில் தூக்க ரெடி ஆயிடுவாங்க. அவங்க ஒரு முடிவோடு தான் இருக்காங்க. அதனால் இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் இப்போ நடக்கக்கூடிய தகவலை புள்ளி விவரத்தோட இந்த தகவல். இன்னொன்று, கேரளா கேரளாவில் பிஜேபி மூணாவது இடம் தான். கம்யூனிஸ்ட் காங்கிரஸ் அங்கே போய் ரெண்டு கூட்டணி அமைச்சு போட்டி இன்னொன்று நினச்சா எவ்வளோ பெரிய முட்டாளாக இருப்பாங்க அவங்க.
ஒருத்தர் பேசுகிறாரு, இப்போ வெளியிலேருந்து பேசுகிறவங்க, கேரளாவில் எப்படி நீங்கள் சேர்ந்திருப்பீர்கள்? ஏங்க கேரளாவில் எப்படிங்க சேர்ந்து நிற்க முடியும்? சண்டை தாங்க போட முடியும், எப்படி சேர்ந்து நிற்க முடியும்? கேரளாவில் ரெண்டு பேருமே மாறி மாறி தானே ஆச்சு. பிஜேபி அங்கே சீன்லேயே இல்லையே, எப்படி வர முடியும்? இங்கே எடப்பாடி பழனிசாமிக்கு என்னாச்சு? பிஜேபி வந்த உடனே இருக்கிற சீட்டு போச்சு, அதனால தான் துரத்தி விட்டாரு. அந்த மாதிரி நிலைமையில் தான் இருக்கீங்க. ஏன் இதில் ஜெகன்மோகன் ரெட்டி, நாயுடு ரெண்டு பேரும் உங்களை ஏன் கிட்ட சேர்க்க மாட்டுறாங்க பிஜேபியை? ஒன்றுமே இல்லை, இல்லாதவங்களை எப்படி சேர்ப்பீங்க நீங்கள்? கர்நாடகத்தில் என்ன பிரச்சனை நீங்கள் கொஞ்சம் யோசனை பாருங்கள். கர்நாடகத்தில் காங்கிரஸுக்கு மம்தா பானர்ஜியோ இவங்கெல்லாம் தேவைப்படுவாங்களா? அங்கே அவங்களே பவர்ஃபுல்லுங்க. இன்னும் குறிப்பாக சொல்லணும், கொஞ்சம் இந்த ஐந்து மாநில தேர்தல் நடந்தது. இந்த தேர்தலில் ராஜஸ்தானில் ஜீரோ புள்ளி ஏழு சதவீதம் தான் வாக்கு சதவீதம் கம்மி. மத்திய மத்திய பிரதேசம் நம்ம சொல்கிற மாதிரி கண்டிப்பாக பிஜேபி ஒரு பெரியதான், அதை வந்து காங்கிரஸ் அனலைஸ் பண்ணணும். சத்தீஸ்கரெல்லாம் பெரிய தோல்வி இல்லையே. அப் ஏற்கனவே இமாச்சல பிரதேசத்தில் இந்தியா கூட்டணி நம்பியா ஜெயிச்சாங்க. அதனால் இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் இப்போ லேட்டஸ்ட்டாக தகவல், ராகுல் காந்தியை பொறுத்த வரைக்கும் இந்த யாத்திரையில் பிஸியாக இருக்கார். தொடர்ந்து அவரை வந்து அச்சுறுத்துறது, இந்த கண்ணாடி உடைக்கிறது, இதெல்லாம் அவருக்கு பெரிய பலம். இப்போ அடுத்தடுத்த ஸ்டேட்டில் பண்ணுவாங்களான்னு கேட்குறீங்களா? கண்டிப்பாக பண்ணுவாங்க. ஏன்னா அவங்க என்ன முடிவு பண்ணிட்டாங்கன்னா, ராமரை வச்சுட்டோம், பக்காவாக ஸ்கி போட்டோம், ஜெயிச்சிருவோம். இந்தியா கூட்டணியில் மறுபடியும் நம்ம சொல்கிறோம், இன்றைக்கி இருக்கக்கூடிய நிலைமையில் இந்தியா கூட்டணியிலிருந்து அகிலேஷ் யாதவ் ராகுல் மோசம் அப்படின்னு சொன்னால் இந்தியா கூட்டணிக்கு பாதிப்பு. அதே மாதிரி சரத்பவார், உத்தவ் தாக்கரே, ஏன்னா அங்கே வந்து கூட்டணி பலமாக இருக்குது. மகாராஷ்டிராவில் மூணு பேர் சேர்ந்து நின்னா தான் ஜெயிக்க முடியும். அங்கே அங்கே களம் வேறு. மகாராஷ்டிராவில் கிட்டத்தட்ட நாற்பத்தி ரெண்டு தொகுதி இருக்குது. அதே மாதிரி பீகாரில் கிட்டத்தட்ட நாற்பத்தி ஆறு தொகுதி இருக்குது. அதனால் மம்தா பானர்ஜியோ ஆம் ஆத்மியோ பதினேழு இந்த பதிமூணு புள்ளி பதிமூணு ஏழு இருபது சீட்டுக்காக ஆம் ஆத்மி வந்து தனிச்சு நிற்க போகிறேன்னு சொன்னதுனால இந்தியா கூட்டணி வெளியில் போகல. இது அடிப்படை கூட தெரியாமல் நிறைய பேர் இந்தியா கூட்டணி அவுட்டு, ராகுல் முடிஞ்சது, இவங்க எல்லாம் ஒன்று சேர்ந்தா ஒன்று சேர்ந்தாங்கிறாங்க. ஒன்று சேர்ந்து நிறைய ஆட்சிகள் நடத்தியிருக்காங்க. குஜராத் நடத்தியிருக்காரு, தேவகவுடா நடத்தியிருக்காரு, விபி சிங் நடத்தியிருக்காரு, எவ்வளோ பேர் நடத்தியிருக்காங்க. அதனால் இன்றைக்கி இருக்கக்கூடிய நிலைமையில காலத்தின் கட்டாயம் இந்தியா கூட்டணிக்கு தெரியும். வரக்கூடிய நாடாளுமன்றத்தில் என்ன, மோடி அவர்களுக்கு பிஜேபிக்கு மெஜாரிட்டி கிடைக்கக்கூடாது. மெஜாரிட்டியில் கம்மியாச்சுனாவே ஆட்டோமேட்டிக்காக உச்சநீதிமன்றம்லாம் ஏகப்பட்ட வேலைகளை காட்டும். அதனால் என்ன நீங்கள் சொன்னாலும் தொடர்ந்து ஒரு மித்து வந்து என்னென்னா, ஒருத்தர் பெரிய லெவலில் இருக்கார், கண்டிப்பாக அவர் தாங்க ஜெயிக்க போகிறார். நீங்கள் பாருங்கள், படம் கூட இந்த படம் இந்த நடிகர் நடிச்சிருக்கார், பெரிய ஹிட்டு ஹிட்டுமோ, சும்மா சாதாரணமாக புதுமுக நடிகர் வந்து அடிச்சு படம் ஹிட் ஆகிட்டு போயிடும். அதனால் கண்ணிமைக்கும் நேரத்தில் எதுவும் நடக்கலாம். பெரிய பெரிய சாம்ராஜ்யங்களே பண்ணியிருக்குது. நீங்கள் உங்கள் மன திருப்திக்கு சொல்லிக்கலாம் மம்தா பானர்ஜி. அப்போ என்னென்னா, அப்போ இவ்வளோ நாள் வந்து மம்தா பானர்ஜிங்கிற ஒருத்தரோ ஆம் ஆத்மி இருக்கிறனால தான் இந்தியா கூட்டணி இருக்குன்னு நினச்சாங்கன்னா அதை விட நம்ம கேலி கூத்து வேறு எதுவுமே இல்லை. இந்தியா முழுக்க அறியப்படுகிற கட்சி காங்கிரஸ். காங்கிரஸ் சில பல வேலைகளை பண்ணும். பாருங்க, ஆரம்பிச்சிட்டாங்கல்ல, பேச ஆரம்பிச்சிட்டிங்கல்ல, அவர் உடலாங்க உடலான்னு இனிமேலும் பேசுவீர்கள். தொடர்ந்து சொல்கிறோம். காங்கிரஸ் என்ன சாமியா சாமியாரை போகிறதுக்காக கட்சி வச்சுருக்காங்க, அவங்களும் பல அரசியல் பண்ணுவாங்கல்ல. என்னங்க எத்தனை வருஷம் ஆண்ட கட்சிக்கு அவங்க சும்மா இருப்பாங்க? அவங்களும் குழுலாம் போட்டாங்க பாருங்க. இப்போ தமிழ்நாட்டில் தொடர்ந்து நம்ம சொல்லிட்டு இருந்தோம், இந்த ஆளுநர் ரொம்ப ஓவராக போகிறாருங்க, ஏதாவது பண்ணுங்கன்னு. இப்போ முற்றுகை போராட்டத்தை அறிவிச்சிருக்காங்க காங்கிரஸ். உண்மையிலே நல்ல முடிவு. இன்னும் கூட என்னென்னா, மோடி அவர்கள் ரொம்ப கருப்பு பொருள் விடுறதுக்கு வந்து திமுக பர்மிஷன் கொடுக்கல. அதே வந்து ராகுல் வரைக்கும் போயிடுச்சான். என்னங்க வந்து நம்ம கட்சிக்காரங்களே பண்ண விட மாட்டுறாங்க திமுக, இவங்களுக்கு அவங்களுக்கு ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்னு திமுகவே பயந்துட்டு இருக்குது. மேலே காங்கிரஸ் வந்தால் திமுக மேலே காங்கிரஸ் வந்தால் மறுபடியும் நம்ம சொல்கிற மாதிரி ஒரு ஸ்டேட் ஆள்ற மாநில கட்சிகளுக்கே இவ்வளோ தெளிவு இருந்தால் காங்கிரஸ் எத்தனை ஆட்சியை கலைச்ச கட்சி, காங்கிரஸ் சும்மா இல்லை, அது தன்னுடைய ஆட்டத்தை காட்டும். இதற்கு ஒரு கண்டிப்பாக ஒரு முடிவு வரும் அப்படின்னு தான் நினைக்கிறோம். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.